meena rasi வருமுன் காக்கக்கூடிய ஒரு நல்ல ராசி. வருமுன் காப்பதுதான் சிறந்த அறிவாளி, புத்திசாலி. வருமுன் காப்பதுன்னா அது என்னங்க, நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது அப்படின்னு. நமக்கு நல்லா தெரியும், இதுதான் நமக்கு நடக்கும், இதுதான் நமக்கு நடக்கும், நம்மக்கிட்ட இவ்வளோதான் திறமை இருக்குது, நான் யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். இந்த மீனராசிக்கு இது எல்லாம் ஈஸியாக தெரியும். இருந்தும் மீனராசி சில இடத்துல கஷ்டப்படும். அது கஷ்டம்னு நான் சொல்ல மாட்டேன், பரீட்சை. மீனத்துக்கு ஒரு கஷ்டம் வருதுன்னா அதுக்கு பேர் பரீட்சைன்னு பேர். கஷ்டங்கிறதை எடுத்துக்க கூடாது, பரீட்சை எழுதுறாரு மீனராசிக்காரர்கள். பரீட்சை எழுதுறாங்க. பரீட்சையில் பாஸ் பண்ணுவான் பையன், ஃபெயிலே ஆக மாட்டான். பரீட்சையில் ஃபெயில் ஆக மாட்டான். அதான் மீனராசி. ஜஸ்ட் மார்க்கில் பாஸ் பண்ணுவான் சில பேர். அடுத்த பரீட்சையில் நல்ல மார்க் எடுத்துருவான். ஸோ மார்க்கு கம்மியாக இருக்கலாம், கூட இருக்கலாம், ஆனால் பரீட்சை எழுதுறதுக்கு தகுதியானவர்கள். பரீட்சையை பார்த்து பயப்படுறவங்க கிடையாது மீனராசிக்காரவங்க. அதனால் எது வந்தாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள், பயப்பட மாட்டாங்க. ஆல்டர்னேட்டிவ்னு ஒன்று இருக்குது, இது இல்லைன்னா அது, இதுக்கு ரொம்ப தயாராக இருப்பவர்கள் மீனராசிக்காரர்கள். இதை நீங்கள் இன்றைக்கி நல்லா புரிஞ்சுக்கணும். மீனராசிக்காரவங்க குருவுடைய உபதேசம் பெற்றவர்கள். யாராவது ஒரு குருமார்கள் மட்டும் உங்கள் கையில் இருக்கணும். உங்களுக்கு நல்லது செஞ்சாலும் கெட்டது செஞ்சாலும் சரி, உங்களுக்கு நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் சரி, அவர்கிட்ட போய் நின்னுடணும். ஒரு வார்த்தை அவர்கிட்ட கேட்கணும், நான் அந்த பக்கம் போவா, பதில் சொல்ல மாட்டார். சொல்கிற வரைக்கும் நிற்கணும். போன்னு சொன்னால் போகணும். நீங்கள் ஒன்றே கேட்கலாம், என்ன மடத்தனமாக இருக்குது, நான் போகிறதுக்கு ஏங்க அவரை போய் கேட்கணும்? அதுதான் நேரம், அதுதான் நேரம், அவ்வளவுதான். ஒரு குரு உபதேசத்தில் நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு ஆல்டர்னேட்டிவ் கிடைக்கும். உங்களுக்கு ஒரு கஷ்டம் வந்தாலும் அந்த கஷ்டத்திலேருந்து விலகிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை இந்த கடவுள் உங்களுக்கு கொடுப்பார். இதுதான் மீனராசி. அப்படிப்பட்ட மீனராசியில் பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம் ஆகிய 3 நட்சத்திரங்கள் அமையப்படுது. இதில் முதல்ல பூரட்டாதி எடுத்துக்கிறோம். ஆல்ரெடி கும்பராசிக்கு பார்த்தோம், அது கும்ப பூரட்டாதி, இது மீன பூரட்டாதி. குரு தசையில தான் பூரட்டாதி நட்சத்திரம் பிறக்கிறீங்க. ஆனால் கும்பத்தில் இருக்கிற பூரட்டாதி போராடிக்கிட்டே இருக்கும். மீனத்தில் இருக்கிற பூரட்டாதியை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, போராட்டம் ஒரு பக்கம் இருந்தாலும் எனக்கு இது விடை தான் வேணும்னு அந்த விடைக்காக எதிர்பார்ப்போம்.
இந்த 4ஆம் பாதத்தில் பிறந்த புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் தன்னுடைய விடையை முதல்ல கண்டுபிடிச்சிருவாங்க, அப்புறமா தான் கேள்வியெல்லாம். அதனால் நீங்கள் புரட்டாதி நட்சத்திரம் மீனராசியில் பிறந்திருக்கீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணிவிடுங்க ஒரு இடத்த. நான் டாக்டர் ஆகணும், கலெக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், வாத்தியார் ஆகணும், டிரைவர் ஆகணும், கண்டக்டர் ஆகணும், என்ன ஆகணுமோ அதை முதல்ல ஒரு டாட் வச்சுருங்க. அப்புறமா பயணத்தை ஆரம்பிங்க, அங்கே போயிடுவீங்க. வீடு கட்டுறதா இருக்கட்டும், சம்பாதிக்கிறதா இருக்கட்டும், 1 கோடி ரூபா சம்பாதிக்கணும்னு டாட் வைங்களா, கண்டிப்பாக சம்பாதிப்பீங்க. அதான் புரட்டாதி நட்சத்திரம். கண்டிப்பாக போயிடலாம், அந்த இடத்துக்கு கண்டிப்பாக போக முடியும். ஆனால் போயிட்டு 1 கோடி ரூபாய் எடுத்ததுக்கு பிறகு திருப்பி உடனே டாட் வைக்கணும். அந்த இடம் தெரிஞ்சு போச்சு, 1 கோடி ரூபா கிடைக்க போகுது அப்படின்னா அடுத்த டாட் நீங்கள் ஐடியா பண்ணிடணும். இந்த 1 கோடி ரூபாய் எடுத்துகிட்டு வந்து இந்த பேங்க்கில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு பிளான் பண்ணிடணும். சார் 1 கோடியே கையில் கிடச்சிருக்கு, இன்வெஸ்ட்மெண்ட்லாம் என்ன பார்ப்போம், அப்புறமா அங்கே போய் பார்த்துக்கிறேன் சார் அப்படி நினச்சிடாதீங்க. அங்கே தான் மிஸ்டேக் நடக்கும். பூரட்டாதி நட்சத்திரம் மீனராசி. ஆண்டவன் கொடுப்பான், கொடுக்குற மாதிரி கொடுத்து வேற ஒருத்தனுக்கு எடுத்து வாங்கி கொடுத்துட்டு போயிடுவான். அதனால் நீங்கள் முடிவை மட்டும் அப்பப்போ முன்கூட்டியே முடிவெடுத்துருங்க. முடிவெடுத்துட்டு அப்புறமா பயணத்தை ஆரம்பிங்க. அதான் உங்களுக்கு. நீங்கள் தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணுங்க, குரு பகவானை வழிபாடு பண்ணுங்க. குரு தட்சிணாமூர்த்தி, நிறைய குருமார்கள் உதவி பண்ணுவாங்க. குரு தான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். உத்திரட்டாதி நட்சத்திரம் அடுத்தது. சனி திசையில் பிறந்திருக்கீங்க, ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். மீனராசியிலே ரொம்ப ஸ்லோவான ஒரு நட்சத்திரம் உத்திரட்டாதி தான். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தால் ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். பொறுத்து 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 பார்த்து போகணும். எல்லாரும் நம்மளை ஏமாத்துறதுக்கே வருவான். என்னமோ நெத்தியில் ஏமாளின்னு பேர் போட்டிருக்க மாதிரி அவனுக்கு பயன்படுத்திட்டு நம்மளை சக்கையாக புழிஞ்சிருவான், விட்டுட்டு போயிடுவான். நிறைய ஏமாந்தவர்கள், பாதியில் வாழ்க்கையை தொலைத்தவர்கள், கல்யாண வாழ்க்கையில் ஃபெயிலியர் ஆனவர்கள், பிஸ்னஸில் ரொம்ப லாஸ் ஆனவர்கள், அடிக்கடி பிஸ்னஸை மாற்றினவர்கள், அரசியலில் பெரிய அளவில் இழப்பை சம்பாதிச்சவர்கள், மனிதர்களை புரிந்து கொள்ளாதவர்கள், புரிந்து கொள்ள முடியாதவர்கள், எந்த குதிரை மேலே பணம் கட்டணும்னு தெரியாமல் கட்டி ஏமாந்தவர்கள், இவங்க எல்லாம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இருப்பாங்க. சனி தசையில் பிறந்தவங்க. இவங்களுக்கு ஒரு ரூல்ஸ் எடுத்துப்பாங்க, இதான் ரூல்ஸ்ன்னு வாழ்க்கை நினச்சிட்டு போயிட்டே இருப்பான். வாழ்க்கையில் வரவன்லாம் சட்டத்தை மாற்றிக்கிட்டே போவான். நல்லா கவனிங்க, சட்டம் ஒன்று எழுதப்படுது. இப்போ நம்ம சுதந்திரம் அடையும் போது நமக்கு ஒரு சட்ட புத்தகத்தை எழுதுனாங்க. இப்போ அந்த சட்டத்தில் எவ்வளோ சேஞ்சஸ் இருக்குது, யார் பண்ணா? வர்றவங்க பண்ணுறாங்க. அது அப்புறம் சட்டமாக ஏற்றுறாங்க. அப்புறம் வந்து நாட்டுக்கு வந்து அந்த சட்டம் ஏற்கப்படுது. இதானே இந்த நாட்டுக்குன்னும் போது நமக்கு அது ஒன்றும் பெரிய அளவில் பாதிப்பு தெரியல.
இப்போ இதே வீட்டில் உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்கிற இடத்துல அவர் ஒரு சட்டத்தை ஏற்றி ஒரு புத்தகத்தை வச்சுட்டு உட்காந்துருக்காரு. காலையில் 6 மணிக்கு நான் இந்த இடத்திற்கு போக போகிறேன், சட்டம் எழுதியிருக்கார். 6 மணிக்கு நான் போய் அவரை மீட் பண்ண போகிறேன். 5:45 ஒருத்தன் போய் மீட் பண்ணிட்டு உங்கள் வேலையை முடிச்சுட்டு போயிடுவான். அவன் யாரானா உங்கள் பக்கத்தில் இருந்தவனா இருப்பான், சட்டத்தை மீறி இருக்கான். இப்போ எப்படி இருக்கும்? தான் லாஸ். நிறைய லாஸை சந்திக்கிறவங்க உத்திரட்டாதி நட்சத்திரம். ஐயப்பனை கும்பிடுங்க, ஏகாந்தமாக இருங்க, தனிச்சு இருங்க. நீங்கள் தான் சக்ஸஸ். உங்களுடைய பெரிய பலமே தனிச்சு இருக்கணும். நீங்கள் எப்போ இண்டிவிஜுவலாக இருக்கீங்களோ அப்போல்லாம் லாபமாக இருப்பீங்க. குடும்பத்தில் தான் இருப்பாங்க, குடும்ப வாழ்க்கை தான், ஆனால் இண்டிவிஜுவலாக இருப்பாங்க. தைரியமாக இருங்க, யாரையும் நம்பாதீங்க. எல்லாரையும் கசக்கி புழியிற இடத்துல நீங்கள் இருங்க. அவங்க யார் உங்களை கசக்கி புழியிறது? இப்படி ஒரு ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு ரூல்ஸ் வச்சிங்க, நீங்கள் தோற்று போக மாட்டீங்க. உங்களுக்கு முதல்ல ஒரு டவுன் அடிக்கிற மாதிரி இருக்கும், அப்புறமா நீங்கள் தான் சக்ஸஸ்ஸு. அதாவது மீன் பிடிக்கிறது தெரியுமா? வலையில் என்ன பண்ணுவாங்க? இந்த பெரிய கடலில் போய் மீன் பிடிக்கிறத விடுங்க, தூண்டியில் மீன் பிடிக்கிறது. ஒரு புழு, அந்த புழுவை காட்டி மீன் வந்து கவ்வுன்னு நினச்சி தூண்டில்காரன் போடுறான். இதானே உண்மை. இப்போ தானே மீன் கிடைக்கும். இப்போ மீன் தான் உத்திரட்டாதி நட்சத்திரம். நீங்கள் என்ன பண்ணணும்? அந்த மீனை சாப்பிட்ணும், அந்த புழுவை சாப்பிட்ணும், அந்த மீன். அவ்வளோதான் இப்போ பிளான். அதில் உள்ள அந்த ஆசி, அந்த ஆணி என்ன சொல்லுவாங்க, ஊசியா, அது போய் உங்கள் தொண்டையில் போய் பட்டுறக்கூடாது. இவ்வளோ பிளான் பண்ணணும். அப்படின்னா என்ன? உங்கள் பக்கத்தில் பழகிறவர்கள் எல்லாமே யாரோ ஒருத்தவங்க உங்களுக்கு தூண்டில் போடுறாங்கன்னு அர்த்தம். இதை தெரிஞ்சுக்கிட்டீங்கனாலே நீங்கள் சிறப்பாக இருப்பீங்க. இதை யார் தெரிய வைப்பான்னா ஐயப்பன் தெரிய வைப்பார். ஏகாந்தவாசி அவன் தான். ஐயப்பனை கும்பிடுங்க. அதுமாதிரி எதையும் பொறுமையாக இருந்து இன்னொருத்தவனோட ஐடியாவை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இறங்கி அவனை தலையில் அடித்து நீங்கள் சக்ஸஸ் பண்ணுங்கள். உங்களால் முடியும். இதில் மட்டும் தைரியமாக இருங்க. உங்களுக்கு எல்லா வயசுலேயும் இந்த பலன் கிடச்சிக்கிட்டே இருக்கும். அதுவும் ஏஜ் ஆக ஆக உங்களுக்கு நல்ல பவர் ஏறும். நிறைய தோல்வியை பார்த்துருவோம், கடுப்பாயிடும். தோல்வியை பார்த்து கடுப்பாகி அதுலேருந்து சக்ஸஸ் ஆகிற இடம் அதுதான் உங்கள் டைம். அடுத்தது புதன் தசையில் பிறந்த ரேவதி நட்சத்திரம். உங்கள் ஃபேஸுக்கு ஒரு மார்க்கெட் உண்டு. ரேவதி நட்சத்திரம்னாலே ஒரு ஃபேஸ் தான், ஃபேஸ் ரீடிங். முதல்ல முகவசீகரத்தை ஏற்படுத்திங்க. ரேவதி நட்சத்திரக்காரர்கள் முகவசீகரத்தை ஏற்படுத்திங்க. உங்கள் முகவசீகரம் உங்கள் வாழ்க்கையை முன்னேற்றும். உங்களுக்குன்னு ஒரு அட்மாஸ்பியர், உங்களுக்குன்னு ஒரு பிளான், இதெல்லாம் வச்சுக்கோ. பெருமாள் எப்படி அந்த கலையோடு இருக்காரோ அதுமாதிரி நீங்கள் கலையாக இருக்கக்கூடியவர்கள். பேச்சு திறமை, அழகு, உங்கள் ஸ்மைல் உங்களோட பெரிய பலம்.
எல்லா இடத்துலையும் உங்களால் முன்னுக்கு வர முடியும். ஆனால் அறிவுத்திறனை அதிகமாக கொடுக்கணும். நீங்கள் எதை முயற்சி பண்ணாலும் அந்த பேரை இன்னொருத்தர் எடுத்துகிட்டு போயிடுவான். உங்களுக்கு நல்லா தெரிஞ்சுங்க. நீங்கள் ஒரு சட்டமே ஏற்றினாலும் நான் தான் ஏற்றினு இன்னொருத்தர் சொல்லி அழைச்சி போயிடுவான். உங்களை நிறைய இடத்துல டவுன் பண்ணிகிட்டே இருப்பாங்க. உங்களுக்கு 26 வயசு ஆகும், அதுக்கு பிறகு தான் நல்ல முன்னேற்றம் ஆரம்பிக்கும். ஆனால் நீங்கள் இண்டிவிஜுவலாக நின்னா மட்டும்தான் சக்ஸஸ் பண்ண முடியும். தனித்து நிற்கணும். முக்கால்வாசி meena rasi தனித்து தான் நிற்கணும், அதான் நல்லது. அதில் ரேவதி நட்சத்திரமும் அதே தான். ஒரு கூட்டணியில் இருக்கீங்கன்னா கூட்டணியை விட்டு பிரிஞ்சிங்கன்னா நீங்கள் நல்லா இருக்கலாம். ஒரு கணவன் மனைவி வாழ்க்கையில் இருக்கீங்க, கூட்டு குடும்பத்தில் இருக்கீங்க அப்படின்னா முதல்ல கூட்டு குடும்பத்தில் இருக்கிற ரேவதி நட்சத்திரக்காரங்க குடும்பத்திலிருந்து பிரிஞ்சு வர வேண்டாம். நீங்கள் நான் இதை செய்கிறேன், இந்த குடும்பத்தை என்கிட்ட ஒப்படைங்க, 2 மாதம் நான் எப்படி பண்ணுறேன்னு சொல்லுங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் பண்ண முடியும். ஒரு பிஸ்னஸில் இருக்கீங்கனாலும் அதே தான். உங்கள்கிட்ட இருக்கிற பவர் அதுதான். பெருமாள் அதை தான் உங்களுக்கு கொடுக்குறாரு. மகாவிஷ்ணுவை வழிபாடு பண்ணுங்க, துளசி மாலை சாத்துங்க பெருமாளுக்கு. ஆனால் நிறைய நம்புங்க. ஒரே ஒரு விஷயம், என்ன உங்களுக்கு தெரியுதோ என்ன பேசுகிறீங்களோ ராத்திரி ராத்திரி அதை தூக்கிட்டு போயிடுவாங்க. உங்கள் அறிவை திருடி விடுவார்கள். ரேவதி நட்சத்திரக்காரர்களுடைய பெரிய மைனஸ், அவங்க தோல்வி, அவங்க இது வரைக்கும் கஷ்டப்பட்டதுக்கு காரணம் என்னன்னா உங்கள் அறிவு திருடப்பட்டிருக்கிறதுன்னு சொன்னால் உண்மை. அப்படின்னா என்ன? நான் யோசிக்கிறேன் சார், அவன் செயல்படுறான் சார், அதை போய் எனக்கு அந்த இடத்துல போய் சொல்ல தெரியல சார், அங்கே தான் மிஸ்டேக் ஆயிடுறான் சார், அங்கே போய் எனக்கு அதை சொல்ல தெரியல, அதுக்குள்ளே அவன் போய் சொல்லி அவன் தான் செஞ்சதாக பேசிடுறான், நான் ஏமாந்து நிற்கிறேன். இதான் ரேவதி நட்சத்திரம். இந்த நிலை மாறணும்னா பெருமாளை கும்பிடணும். நாராயணா வாசுதேவா திருவிக்கிரமா வாமனா ரிஷிகேஷா பத்மநாபான்னு நாராயணா நாராயணா நீங்கள் சொல்ல சொல்ல இந்த நிலை மாறும், உங்களுக்கு நல்லது நடக்கும். ஆக meena rasi யை பொறுத்தவரை பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரக்காரர்கள் meena rasi க்காரர்கள் தைரியமாக ஃபேஸ் பண்ணுங்க வாழ்க்கையை. நீங்கள் 3 பேருமே மேக்ஸிமம் இண்டிவிஜுவலாக இருக்கிறது தான் நல்லது. தனித்து செயல்பட வேண்டிய கட்டாயம் ஏற்படும். உங்களை பல பேர் அங்கீகாரம் கொடுக்க மாட்டாங்க, அங்கீகாரம் மறுக்கப்படும், அங்கீகாரத்தை திருடுவார்கள். அதிலெல்லாம் தெரிந்து தெரிந்து தெளிந்து வெளியில் வாங்க. நான் மீண்டும் அதான் சொல்லுவேன், ஒரு விரல் இருந்தால் மோதிரம் உள்ளே போகுது, விரல் இல்லைன்னா அந்த மோதிரத்துக்கு மதிப்பு கிடையாது. கழுத்து இருந்தால் செயின் போட்டுக்கிறோம், கழுத்து இல்லைன்னா செயின் எங்கே போடுறது? நீங்கள் தான் கழுத்து, நீங்கள் தான் விரல். எந்த நகையை இதில் மாட்டணும் நீங்கள் முடிவு பண்ணணும். நீங்கள் யோசிக்கிறது இன்னொருத்தவங்க தெரிஞ்சிக்கவே கூடாது. இதை இன்னிலிருந்து பிளான் பண்ணுங்கள், நீங்கள் ஜெயிப்பீங்க. உங்கள் வெற்றி ஒவ்வொரு நாளும் உருவாகும், ஒவ்வொரு வயசிலும் உருவாகும். உங்களுடைய சீக்ரெட் வெளியில் தெரிஞ்சிருச்சுன்னா, உங்களுடைய பலகீனம் தெரிஞ்சிருச்சுன்னா உங்களுக்கு அந்த வயசுலேருந்து யோகம் கிடையாது.
பாயிண்ட் புரியுதா? உங்கள் பலகீனம் யாருக்கும் தெரியக்கூடாது. ஒரு மனிதனுக்கு பலம் இருக்குது, பலகீனம் இருக்குது. பலகீனத்தை தெரியப்படுத்திடாதீங்க மீனராசிக்காரர்களே. தெரியாத வரை உங்களுக்கு யோகம் என்று தெரிகிறதோ அன்று யோகம் முடியும். ஸோ தெரிய விடாதீங்க. டெய்லி யோகம்தான். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.